தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒருமனம் உண்டாகும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். முதலாவது குடும்பத்துக்குள்ளே ஒருமனம் இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, திருச்சபைகளுக்குள்ளே ஒருமனம் வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்குள்ளே ஒரு மனம் இருக்கும் பொழுது கர்த்தர் ஏராளமான ஆத்துமாக்களை திரளாய் அங்கே கொள்ளை பொருளாய் கொடுப்பார். ஊழியம் செய்வதிலையும் சரி, திருச்சபைக்கு அடுத்த காரியங்களிலும் சரி, ஒருமனப்பட்டு எல்லாரும் இணைந்து செய்யும் பொழுது அங்கு பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலை நாம் பார்க்க முடியும். அதனால் இன்றைக்கு நாம் ஒருமனப்பாடு எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். இந்நாட்களிலே பிசாசானவன் அந்த ஒருமனப்பாட்டை குலைத்து கொண்டிருக்கிறதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். திருச்சபைக்குள்ளே என்ன காரியமாயிருந்தாலும் சரி, வாலிபர் கூட்டமாயிருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளுக்குரிய ஆராதனையா இருந்தாலும் சரி, ஒருமனம் இல்லாதபடிக்கு பிசாசானவன் தடுத்து கொண்டு இருப்பான். அதனால் நாம் ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பெரிய அவர்களுக்குள்ளே ஒரு ஐக்கியத்தை கொடுத்து அந்த இடங்களிலெல்லாம் ஒரு எழுப்புதல் தீயை கர்த்தர் பற்றி எரிய பண்ணும்படியாய் செய்வார். அதனால் கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளேயும் ஒருமனம் வேண்டும், திருச்சபைகளுக்குள்ளேயும் ஒருமனம் வேண்டும். அப்பொழுது கர்த்தரால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். இன்றைக்கு நாம் அதற்காக பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே, சீஷர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடின பொழுது ஆண்டவரே, அந்த இடத்துல ஆவியானவர் பொழுந்தருளப்பட்டீங்க ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே தைரியமாய் கர்த்தருடைய பணியை எழுந்திருந்து செய்தார்கள் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் ஒருமனதை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கணவன் மனைவிக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே, உடன் பிறந்தவர்களுக்குள்ளே ஒருமனங்கள் உண்டாகும் பொழுது ஆண்டவரே குடும்பமானது கட்டப்படும் ஆண்டவரே, குடும்பமானது ஆசீர்வதிக்கப்படும் சுவாமி. அந்த கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். பிசாசானவன் ஆண்டவரே ஒருமனத்தை குலைத்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். திருச்சபைக்குள்ளே பார்க்கிறோம் ஆண்டவரே. திருச்சபைக்குரிய காரியங்களிலே ஆண்டவரே, ஊழியத்துக்குரிய காரியங்களிலே ஆண்டவரே ஒருமனப்பட முடியாதபடிக்கு, சக விசுவாசிகளுக்குள்ளே ஒருமனம் இல்லாதபடிக்கு, சக ஊழியர்களுக்குள்ளே ஒருமனம் இல்லாததினால் ஆண்டவரே இந்நாட்களில் நாங்கள் எழுப்புதலை பார்க்க முடியவில்லை சுவாமி. ஆண்டவரே ஒருமனதை தாங்க ஆண்டவரே அப்பா. அப்பொழுது ஆண்டவரே ஆவியானவர் ஆண்டவரே பொழுந்தருள பண்ணுவீங்க. ஒரு பெரிய எழுப்புதலை நாங்கள் ஆண்டவரே கூடியிருக்கிற இடங்களிலே பார்க்க முடியும். அநேக திரளான ஆத்துமாக்கள் உம்முடைய மந்தைக்குள்ளே வருவார்கள் சுவாமி. ஆண்டவரே இந்த நாளிலே குடும்பங்களுக்குள்ளேயும் திருச்சபைகளுக்குள்ளேயும் ஊழியங்களுக்குள்ளேயும் ஆண்டவரே கர்த்தர் நல்ல ஒருமனப்பாட்டை கர்த்தர் கட்டளையிட்டு ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவரே நாங்கள் பார்க்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை தருகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.